Hello friends, welcome to Nivisha Samayal. அதிக அளவு மருத்துவ குணம் நிறைந்த பிரண்டை. இந்த பிரண்டையை வச்சு நம்ம இன்றைக்கி குழம்பு செய்யலாம். அதுக்கு நல்ல இளம் பிரண்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது அரிக்காமல் இருக்கும். பிரண்டையை எடுத்துட்டு சைடில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துடுங்க. நாரெல்லாம் எடுத்துட்டு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை இது கூட போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா பிரண்டை நிறம் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம அடுப்பில் இந்த குழம்புக்கு ஒரு பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் கொட்டிட்டு இது ரெண்டும் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அது கூடவே கொஞ்சம் பூண்டு, இது எல்லாமே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமன் சைஸுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைசலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இது கூட சேர்த்துட்டு இந்த குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போது குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இந்த பிரண்டை குழம்பு இப்போது ரெடி ஆயிடுச்சு. அதிக அளவு மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை குழம்பு இப்போது ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.